சடையநாயனார் தான் வந்து சுந்தரமூர்த்தி தந்தையார். அதை இந்த திருத்தொண்ட தொகையில அந்த முழு விலாசம் கொடுத்தார். அப்பா பேரு, அம்மா பேரு, ஊரு பேரு எல்லாம் முழு விலாசம். என்ன காரணம்னா இவர் வந்ததே திருத்தொண்ட தொகை பாடத்தை. அந்த பதினோரு பாட்டு பாட வந்தவர் தான். அப்புறம் அதுக்கு மேல ஆயிரக்கணக்கா பாடினார். வந்தது திருத்தொண்ட தொகை பாடம். புரியுதா? மாதவன் செய்த தென்திசை வாழ்கிற தீதிலா திருத்தொண்ட தொகைதான். அப்படி திருத்தொண்ட தொகை பாட வந்தவராகி சுந்தரர் மற்றைய செயல்கள், நிகழ்ச்சிகள், அதிசயங்களால மற்றைய பாடல்களையும் பாடினார். அதனால இந்த திருத்தொண்ட தொகையில முழு அர்த்தம் சொல்லுகிறார். தந்தை அதிகமாக தவம் செய்கிறது. மனிதன் பெறுகின்ற பேர்களிலே புத்தர பேரு தான் மிக மனிதன் பெறுகின்ற உலக பயன்களிலே உலக பயன்களிலே மிக உயர்ந்த பயன் எது என்றால் நல்ல பிள்ளை. மங்களம் என்ப மனைமாட்சி மற்றது நன்கலம் நன்மக்கட்பேறு என்பார் திருவள்ளுவர். அதனால ஒரு நல்ல பிள்ளையை பெற்று விட்டார்னா அவனுக்கு எல்லாமும் கிடைச்சு போகும். பிள்ளையினாலே அவனுக்கு சிவலோகம் கிடைக்கும். அது மகன் தந்தை காட்டு உதவி இவன் வந்து எண்ணோற்றான் கொள் என்று சொல்லு என்று திருக்குறள்ல விளக்கினார் திருவள்ளுவர். அதனாலே அப்படி நல்ல பிள்ளைகளிலே இந்த பிள்ளைய நல்ல பிள்ளைன்னு மாத்திரமா சொல்ல முடியும் சுந்தரரை? என்னன்னு சொல்றது அந்த பிள்ளைய சொல்லி முடியுமா? அந்த பெருமைய சொல்லி முடியுமா? அளவில்லாத பெருமை நம்ம நாயன்மார்கள் பெருமை சொல்லி முடியாது. அதுல இந்த நால்வருடைய பெருமை தனிச்சிறப்பு. நால்வருடைய பெருமையா தனிச்சிறப்பு. அவங்கள போல அருளாளர்கள் இனிமேல் தோன்றுவது இனிமேல் தோன்ற முடியாது. அவங்கள போல இனிமேல் தோன்ற முடியாது. தோன்றில் போலோர் தோன்றுக விதில்லா தோன்றலில் தோன்றாமல் என்று என்றார் போல அது மாதிரியான அருளாளர் இனிமேல் வருவாங்களா? சிவபெருமானே சிவபெருமான் இவங்க சொல்லோடு கேட்கிறாப்புல பண்ணாங்க. சிவபெருமானே இவங்க சொல்லோடு கேட்கிறாங்க, போயிட்டு வா போறேன் அப்படின்னு கேட்கிறாப்புல வந்தாங்கன்னா என்ன சொல்றது? அந்த பெருமையை அளவுக்கு சொல்ல முடியும். அது கைலாயத்துக்கு போகும்போது யானை மேல கிடையாது, யானை மேல கையில சிவபெருமான் ஏறுகிற ரெண்டாயிரம் கொம்புள்ள யானையே அது யானை மேல அவர் ஏறி வந்தாருன்னு எங்கேயும் நம்ம கேட்கவே காணும். சிவபெருமான் யானை மேல வந்தாருன்னு எங்கேயாவது கேட்கணுமா? அது அப்பன் சுவாமி சொன்னாரு, யானையை வச்சுக்கிட்டு மாட்டு மேல ஏறி என்ன சாமி, யானையை வச்சுக்கிட்டு ஒருத்தர் நல்ல காரை வச்சுக்கிட்டு சைக்கிள்ல போறேன்னா இது என்ன சொல்றது? நல்ல காரை வச்சுக்கிட்டு சைக்கிளுங்கிறது குடுக்கல போறான்னா என்ன சொல்றது? கேட்கறவனுக்கு அந்த காரை கொடுக்குறாரு. கேட்கறவனுக்கு நீ ஓடிட்டு போன காரை கொடு. அது அப்பர் சாமி தான் சொன்னார். ஐராவணம் ஞான ஐராவணம் ஐராவணம் ஏறாது ஆரேரேரி. ஐராவணம் ஏறாது ஆரேரேறி அமரர் நாடாளாதே ஆரூராந்த ஐராவணமே என்னம்மானே அது கண்ணார் நோக்காதார் அல்லாதாரே. அப்படி தான் ஏறுகின்ற யானையை சிவபெருமான் சுந்தரனை ஏறி வரும்படியாக செய்தார். தான் என்னை முன் படைத்தான். அதான் அந்த ஆதி காலத்திலே கண்ணாடியிலிருந்து சுந்தரரை வெளியில வரவழைச்சதை சொல்றாரு அந்த பாட்டு. கடைசி திருப்பதி மாச்சையார் போது அதை நினைச்சு தான் என்னை முன் படைத்தான் அதறிந்து தன் பொன்னடிக்கே நான் என பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்தி வானனை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊருயிர் வேறு செய்தான் உயிர்த்தான் மலை என்பது தேவா. ஆகையினாலே அப்படி சுந்தரனை யானை மேல வரும்படியாக அவருக்கு அருள் செய்து தேவர்களெல்லாம் வந்து அழைச்சிட்டு வாங்க. நகரம் பயில் ஆரூர தோழமை சேர்தல் கொண்டவர் ஓடே முனாளிகள் ஆடல் ஒன்பது வீதேறி மாதையில் அயிலையே. தன்னுடைய தோழராகிய நண்பராகிய சேரமானுக்கு குதிரையில வரும்படியான வாக்கியம் இருக்கு. அது சுந்தரனுடைய உறவினாலே, சுந்தரனுடைய உறவினாலே அவர் குதிரை மேலே இந்த மாதிரி எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கோமா? அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட பிள்ளையை பெற்றவராகி சடையனாருடைய பெருமை சொல்லி முடியுமா? முடியா பெருமை. அதை ஆரம்பிக்கும் போதே சொன்னாரு, தம்பிதானை தோழமை கொண்டருளி. சிவபெருமானை தோழமை, தாயை தந்தை தெய்வம் தான் சொல்லுவாங்க இல்ல. யார? சாமி, தாய் தந்தை அப்படின்னு சொல்லுவா. அப்பா நீ அம்மை நீ ஐயன் நீன்னு சொல்லுவாங்க. இவர் என்ன பண்ணாரு? தோழன் தோழன் சிவபெருமானை சொல்ல முடியுமா? இதெல்லாம் நினைச்சா அதிசயமா இல்ல? மனுஷராத்தானே இருந்தார் சுந்தரர். நம்மளை போல மனுஷராத்தான் திருநாவலூர்ல அந்த ஊர் இருக்குது, வீடு இருக்குது, எல்லாம் இருக்குது. ஒரு மனிதன் வந்து முப்பத்தாறு வருஷங்களுக்கு அப்பால் இருக்கிற பிரம்மபுத்திரர்களுக்கு அரியவனாக இருக்கிற ஒரு கடவுளை என்னுடைய தோழன்னு சொல்றதுன்னா அது என்ன சொல்றது? பெருமை. தம்பிரானை தோழமை கொண்டருளி தமது தடம் உயஞ்சே கொம்பானார் ஒரு தூது சொல்ல தூது செல்ல ஏவி. கும்பனாராகிய பரமநாச்சியார் படங்கிக் கொண்டிருந்த போது நீ சென்று அவள் பணத்தை தீர்த்து விட்டு வா என்று தூது சொல்லி தூது சொல்றதுக்காக ஏவியவர் இருக்கிறார். சிவபெருமானை இவர் ஏவினார். எல்லாரையும் சிவபெருமான் ஏவுவார், இவர் சிவபெருமானையே ஏவினார். அப்படின்னா என்ன கெட்டிக்காரர். அதை சொன்னார். அவர் தான் சொன்னார். நம்ம காஞ்சி புராணத்துல சிவஞான சுவாமி சொன்னாரு. சரி சொன்னாரு. என்ன சொன்னாருன்னா, ஒரு கல்யாணத்தை தடுத்து விட்டார். ஒரு கல்யாணத்தை தடுத்தவனை கொண்டு ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டார். எவன் தடுத்தானோ கல்யாணத்தை எவன் தடுத்தானோ அவனை கூட ரெண்டு பண்ணாரு. அதோட மாத்திரம் இல்ல, மனைவி படங்கிட்டு இருக்கும் போது நீ போய் அந்த பணத்தை தீர்த்து விட்டு தீர்த்து விட்டு வா என்று சொல்லி அவனை தூதாக போகணும். மனைவி பணத்தை தீர்க்க தூதாக போகணும் அப்படின்னா அவனை என்ன இருக்குது? அவன் தான்டா வல்லாளன். யாரு? சுந்தரன். சுந்தரன் வல்லாளன். ஒரு மனத்தை சிதைவு செய்து வல்வடக்கிட்டு ஆட்கொண்ட உமனை கொண்ட இரு மனத்தை கொண்டருளி பணி கொண்ட வல்லாளன் எல்லாம் உய்ய பெருமண சீர்திருத்தொண்ட துறை விரித்த வேலருளில் பெருமாள் என்றும் திருமணக் கோலப் பெருமாள் மறைப்பெருமாள் எமது குலதெய்வமாவார் என்பது காஞ்சிபுராணம். அதனால அந்த பெருத்தவர் சொல்றார், தம்பிரானை கோடவை கொண்ட மொழி தடம் உயஞ்சே கொம்பனார்வால் ஒரு தூது செல்ல ஏறி கொண்டருள் எம்பிரானை சேரமான் பெருமாள் இறையில் துணைவாராம் நம்பியாரூரரை பயந்தார் ஞானமெல்லாம் குடிவாழ. அதனால இப்படிப்பட்ட நம்பியாரூரை பெற்றவர் என்று அந்த சடையனாருடைய பெருமையை சொன்னார். உலகம் வாழ்வதற்காக ஒரு பிள்ளையை பெற்றார். அவன் பெற்றவில்லை அவனுக்கு உதவாம இருக்கிறது உலகத்தில் உண்டு நிறைய. பெற்றவில்லை உதவாம எத்தனை பேத்துக்கு முடியும்? அப்பா நிறைய நிறைய.
ஆனா இந்த புள்ள தாய் தந்தைக்கு மாத்திரம் இல்லை, உலகத்துக்கே உதவுச்சு. உலகத்துக்கே அதான் ஞானமெல்லாம் குடிவாளர். அவருடைய அவதாரத்தை சொல்லும் போது, யாருடைய அவதாரம்? சுந்தரர் அவதாரத்தை சொல்லும் போது, மாதொரு வாகனார்க்கு வழி வழி அடிமை செய்யும் ஏதியர் குலத்துள் தோன்றி மேம்படு சடையனார்க்கு ஏதமில் கற்பின் வாழ்க்கை மன இசைஞானியார்வால் சீர் அகன்று உலகம் உய திருவவதாரம் செய்தார். உலகம் அழைக்கிறதுக்காக அவதாரம் செய்தார்.